அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் இஸ்லாத்தில் பெண்களுக்கு சுதந்திரம் கிடைத்ததை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இபிலிஷ் பார்க்க விடாமல் தடுப்பான். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். இஸ்லாம் வருவதற்கு முன் பெண்கள் மனிதர்களாக கூட மதிக்கப்படவில்லை. அவர்களுக்கு சொத்து இல்லை, உரிமை இல்லை, மரியாதை இல்லை. ஆனால் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் கட்டளையின்படி பெண்களுக்கு உயர்ந்த நிலையை கொடுத்தார்கள். அவர்கள் கூறினார்கள், உங்கள் தாயின் பாதத்தில்தான் சொர்க்கம் இருக்கிறது. அவர்கள் தாயாகவும் மகளாகவும் மனைவியாகவும் மரியாதை பெற்றனர். இஸ்லாம் பெண்களுக்கு கல்வி பெறும் உரிமையையும் தனது சொத்தை பாதுகாக்கும் உரிமையையும் திருமணத்தில் சம்மதம் சொல்லும் உரிமையையும் கொடுத்தது. இஸ்லாம் பெண்களை அடிமையாக்கவில்லை, அவர்களை உயர்த்தியது. அதுவே இஸ்லாமின் உண்மை அழகு. வீடியோவுக்கான தலைப்பு: இஸ்லாம் பெண்களுக்கு சுதந்திரம் கொடுத்த மதம். Islamic short video Tamil பயான். வீடியோவுக்கான தம்ப்நெயில் எழுத்து: பெண்களின் உண்மையான சுதந்திரம் இஸ்லாமில்.